ரோமர் நாலு பதினேழு வந்து சொல்லுது பாருங்க, இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவனா. இல்லாதவைகளை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். நாம வந்து இருக்கிறத தான் இருக்கிறத போல அழைப்போம். நம்மகிட்ட ஒரு நாய் இருக்குன்னு வைங்க, அந்த நாயை பேர் சொல்லி அழைப்போம். பேர் சொல்லி அழைச்சான்னா அந்த நாய் நமக்கு முன் முன்னால வந்து நிற்கும். தேவன் இல்லாத ஒன்னை அழைச்சார்னா என்ன ஆயிடுமா? எப்படி அவர் அழைத்தாரோ அது அப்படியே உண்டாக்கப்பட்டு அவருக்கு முன்பாக வந்து நிற்கும். அதுதான் நடந்தது சிருஷ்டிப்புல. உலகத்துல ஒண்ணுமே இல்லை. அது எம் ஒன்னு ரெண்டு சொல்லுது, வெறுமையான உலகம், வெறுமையான எம்டி, எம்டி. இன்னைக்கு இந்த ஹால் எம்டியா இருக்கு, கஷ்டமா இருக்கு, காலியா இருக்கு. உலகமே ஒரு நாள் காலியா இருந்தது, எம்டி, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. எப்படி எப்படி இதுல இருந்து ஒரு பல காரியங்களை உண்டாக்க முடியும்னு நீங்க யோசிக்கலாம். யாராலையும் அப்படி உண்டாக்கவே முடியாது. தேவன் ஒருத்தர் தான். மனுஷன் கூட பாருங்க, பல காரியங்களை உண்டாக்குறான், கிரியேட் பண்ணுகிறான், ரொம்ப கிரியேட்டிவா இருக்கிறான். அதெல்லாம் சொல்றோம்ல, மனுஷனை பற்றியும் சொல்றோம். ஆமா, கடவுளுக்கு அடுத்தபடியாய், தேவனுக்கு அடுத்தபடியாய் மனுஷன் தான் தேவனுடைய சாயல் உண்டாக்கப்பட்டிருக்கான் பாருங்க. அதனால்தான் அந்த கிரியேட்டிவிட்டி உண்டாக்கக்கூடிய அந்த திறமை அதெல்லாம் இருக்கு மனுஷனுக்கு. ஆனாலும் மனுஷனுக்கும் தேவனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னது? மனுஷன் வந்து ஏதோ ஒண்ணு முதல்ல இருந்தாதான் அதுல இருந்து உண்டாக்க முடியும். ஒரு செடியிலிருந்து ஒரு மருந்தை உண்டாக்க முடியும், மரத்திலிருந்து ஒரு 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 டேபிளை உண்டாக்க முடியும். ஏதோ ஒண்ணு ரா மெட்டீரியல் முதல்ல இருக்கணும்ல, அதை வச்சு உண்டாக்கலாம். ஆனா தேவன் அப்படி கிடையாது. எந்த ரா மெட்டீரியலும் இல்லாம எம்டி, ஒண்ணுமே இல்லை, அதிலிருந்து எல்லாத்தையும் உண்டாக்குகிறார். வெறுமை நிறைந்த உலகத்திலிருந்து எல்லாத்தையும் உண்டாக்கி அந்த உலகத்தை நிரப்புகிறார். இதை வந்து தேவனால் மட்டுமே கூடும், மனுஷனால முடியாது. பாருங்க இத. அவருடைய சிருஷ்டிப்பை யோசித்து பார்க்கும்போது அவருடைய வல்லமையை நம்மளால உணர முடியுது. பாருங்க, இன்னைக்கு கூட நம்ம வாழ்க்கையில யோசித்து பார்க்கலாம். நம்ம சிலர் வந்து சொல்றாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் காலியா இருக்குங்க, ஒண்ணுமே இல்லை, அக்கௌண்ட்ல ஒண்ணும் இல்லை, வாழ்க்கையில ஒண்ணும் இல்லை, இதுல ஒண்ணும் இல்லை, அதுல ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இதுல இருந்து எப்படிங்க, இதுல இருந்து எப்படி மேல வர்றது, இதுல இருந்து எப்படி முன்னேறது? எம்டியா இருக்குங்க. பரவாயில்லைங்க, எம்டியா இருந்தாலும் பரவாயில்ல. அதான் பாருங்க, நமக்கு வந்து எம்டியா இருந்தா இதுல இருந்து வெளியே வர முடியாதுன்ற மாதிரி தோணுங்கிறது. ஆனா இதுதான் வித்தியாசம் நமக்கும் தேவனுக்கும். அவர் எம்டியா இருந்தாலும் அதை ஃபுல் பண்ணுவார்.